ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
இன்று இந்த தாயானவள் உனக்கு ஒரு சத்திய வாக்கினை கொண்டு வந்திருக்கின்றேன். அம்மா அப்படி என்ன சத்திய வாக்கினை நமக்கு தரப்போகின்றாள் என்று யோசிக்கின்றாய் அல்லவா? என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு போலியான உறவு உன்னை விட்டு விலகி ஒரு உண்மையான உறவு உன் வாழ்க்கையில் வரப்போகின்றது. போலியான உறவுக்கும் உண்மையான உறவுக்கும் வித்தியாசம் தெரியாமல் தவித்துக் கொண்டிருந்த என்னுடைய பிள்ளை, சில நாட்களாக நீ இந்த வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளினால் யார் யார் நம் வாழ்க்கையில் என்ன விஷயங்களை நடத்துகிறார்கள் என்பதை சரியாக புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய். எல்லோரை பற்றிய எண்ணங்களும் போலியானது என்பதை உணரத் தொடங்கிவிட்டாய். சில உண்மையான எண்ணங்களை கொண்டவர்கள், சில உண்மையை கொண்டவர்களும் வாழ்க்கையில் இருக்கிறார்கள் என்பது உனக்கு சற்று புரிய தொடங்கி இருக்கிறது. அதனால் என்னவோ என் பிள்ளையே, அம்மா உண்மையானவர்களை மட்டும் என் அருகில் வைத்துவிட்டு மற்றவர்களை நீ விலக்கி வைத்துவிடு. எனக்கு உண்மையாக இருக்கின்றவர் ஒருவர் இருந்தால் கூட போதும். பொய்யாக நடிக்கின்றவர்கள் 10 பேர் சுற்றி வருகிறார்கள் என்றால் கூட அது எனக்கு வேண்டாம் என்று என் பிள்ளை இது போன்று நீ வேதனைப்படுகின்ற நேரத்தில் உன் தாயானவள் உனக்கு இந்த நல்ல விஷயத்தை சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உனக்கு இது போன்ற கொடுமைகளை செய்து கொண்டிருப்பவர்கள், உன்னிடத்தில் தேவையில்லாமல் நடித்து கொண்டிருப்பவர்கள் எல்லாம் காரணம் இல்லாமல் எதுவும் செய்யவில்லை. எல்லோருக்கும் ஒரு காரணம் இருக்கிறது. அது என்ன தெரியுமா? அவரவர் காரியத்திற்காக உன்னை பயன்படுத்த அவர்கள் நினைக்கின்றார்கள். அவர்களுக்கு தேவை என்றவுடன் உன்னை பயன்படுத்தி கொண்டு, அவர்களுக்கு தேவை இல்லை என்றவுடன் உன்னை ஒதுக்கி வைப்பதுமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி அவர்கள் தன்னுடைய சுயநலத்திற்காக தான் உன்னை பயன்படுத்துகிறார்கள் என்பது உனக்கு தெரிய வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் பாதி தூரத்தை நீ கடந்து வந்து விட்டாய். என் தங்கமே, இப்படி ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் நீ கடந்து வருகின்ற பாதைகள் எல்லாமே இது போன்ற போலிகளை தாண்டி வரும் பொழுது உன்னுடைய மனது படுகின்ற பாடு என்னவென்பதை உன் தாயானவள் நான் நன்கு அறிவேன். என் பிள்ளையே, எத்தனைதான் விஷயங்களை நீ உன்னுடைய மன தைரியத்தை இழக்காமல் இருந்தாலும் இது போன்ற உடன் இருந்து கொண்டு நல்லவர்களைப் போல பேசிவிட்டு அதன் பிறகு தன்னை வாழ்க்கையில் கெட்டவர்களாக சித்தரிப்பவர்கள் ஏராளம். அவர்கள் நினைக்கிறார்கள், நாம் என்ன வேண்டுமானாலும் இவர்கள் வாழ்க்கையில் செய்துவிடலாம், இவர்கள் நம்மை ஏற்றுக்கொள்வார்கள் என்று. தன்னை கெட்டவன் என்று எப்பொழுது வெளியில் தெரிகின்றதோ அப்பொழுது அவர்கள் ஆடுகின்ற நாடகம் அப்படியே வெளியில் வந்துவிடும். தான் இப்படி செய்யவில்லை என்று மற்றவர்களை நம்ப வைத்தும் விடுகிறார்கள். உனக்கு மட்டும்தான் தெரியும் இவர்கள் நடந்து கொண்ட விதம் என்ன, இவர்கள் செய்த பிரச்சனைகள் என்னவென்று. என் குழந்தையே, முதலில் இதையெல்லாம் கண்டு நீ பிரமித்து போகாதே. இங்கிருக்கின்ற மனிதர்கள் எல்லோருமே அடுத்தவர்கள் வாழ்க்கையில் என்ன கஷ்டங்களை கொடுக்க வேண்டும் என்றுதான் பெரிதாக நினைக்கின்றார்களே தவிர யாருக்கும் ஏதேனும் பிரச்சனைகள் என்றால் ஓடி வந்து கை கொடுக்க யாரும் இல்லை. அதுபோலதான் உன்னுடைய மனதை காயப்படுத்த தெரிந்தவர்களுக்கும் ஒருபொழுதும் உனக்கு நல்ல வழியினை காண்பித்து கொடுக்க தெரியவில்லை. அவர்களின் எண்ணங்கள், அவர்களின் வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் கெடுதலை செய்ய வேண்டும் என்பது மட்டும்தான். தெரிந்தும் தெரியாமலும் கூட அவர்களால் உனக்கு ஒரு நல்லது நடந்துவிடக் கூடாது என்பதில் அவர்கள் மிகவும் தெளிவாக இருக்கின்றார்கள். என் பிள்ளையே, நடப்பது எல்லாம் நடந்துவிட்டு போகட்டும். சரி, இனி இவர்கள்தான் போலி என்று தெரிந்துவிட்டது. இனிமேல் இவர்களை பற்றி என்ன பேச்சு என்றுதானே என் பிள்ளை கேட்கின்றாய். நீ சொல்வது 100க்கு 100 சரி. இனி இவர்கள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக இருக்க மாட்டார்கள். ஆனால் இனி இவர்கள் உன்னை விட்டு செல்வதனால் உனக்கல்ல, அவர்களுக்கு தான். இத்தனை நாளும் உன்னை ஒரு கேடயமாக பயன்படுத்தி கொண்டு இனி நீ இல்லாமல் தனிமையாக வாழும் பொழுதுதானே புரிந்து கொள்வார்கள் எந்த அளவிற்கு நீ அவர்களுக்கு பயன்பட்டாய் என்பதை. அந்த நேரத்திலாவது அவர்கள் புரிந்து கொள்ளட்டும் உன் வாழ்க்கையில் நீ அவர்களுக்கு நல்லதை மட்டுமே செய்து கொண்டிருக்கிறாய் என்று. அவர்கள் வாழ்க்கையில் இன்னமும் ஏதோ மிச்சம் இருக்கிறது என்று அப்பொழுதாவது அவர்களுக்கு அது புரியட்டும். இன்னமும் உதவி என்றால் அவர்கள் உன்னிடத்தில்தான் வந்து நிற்பார்கள். ஒருபொழுதும் அவர்கள் உனக்கு செய்த தவறை மன்னித்து அவர்கள் உன்னிடத்தில் நன்றியோடு இருக்க விரும்பவில்லை என்றால் என் குழந்தையே, இனி அவர்கள் வாழ்க்கையே கேள்விக்குறியாக நிற்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணத்தை நான் சொல்லட்டுமா? அம்மா, யாருமே இந்த வாழ்க்கையில் எனக்கு வேண்டாம், நான் தனிமையாகவே இருந்து விடுகிறேன். ஒவ்வொருவரும் இப்பொழுதெல்லாம் என்னிடம் நடிக்கும் பொழுது மனது மிகவும் வேதனை கொள்கிறது. உண்மையான அன்பினை யார் கொடுக்கிறார்கள், பொய்யான அன்பினை யார் கொடுக்கிறார்கள் என்று தெரியவில்லை. என்னுடைய கஷ்டங்களை பெரிதாக பகிர்ந்து கொள்ளாவிட்டாலும் என்னுடைய சந்தோஷத்தையாவது அவர்கள் பகிர்ந்து கொள்ளட்டும். மனதிற்குள் எந்த விதமான தீய எண்ணங்களும் இல்லாமல், பொய் என்று இல்லாமல் அவர்கள் உண்மையை மட்டுமே என்னிடத்தில் பேசினால் போதும். பொன் வேண்டாம், பொருள் வேண்டாம், எதுவுமே எனக்கு வேண்டாம். எனக்கு தேவை என்னுடைய வாழ்க்கையில் ஒரு உண்மையான உறவு, ஒரு நேர்மையான உறவு. இந்த உறவோடு பேசினால் நம்முடைய மனது நிம்மதியடையும் என்கின்ற எண்ணம் வர வேண்டும்.
அவ்வளவுதான். அதற்கு மேல் நான் எதையுமே இந்த வாழ்க்கையில் கேட்கவில்லை என்று என் பிள்ளை நீ சொல்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, இது போன்று இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளையும் நீ கடந்து வரும்பொழுது எல்லாம் உனக்கு ஒன்று மட்டும் தெளிவாக புரிந்திருக்கும். அது என்ன தெரியுமா? எல்லோருமே ஏதோ ஒரு வகையில் மற்றவர்களிடத்தில் எதிரிகளை வைத்திருப்பார்கள். அவர்களுக்கு ஒரு தேவை என்றால், அவர்களுக்கான உதவி பூர்த்தியாக வேண்டும் என்றால் அடுத்தவர்களிடம் பிரச்சனைக்கு வழிவகுத்து நிற்கின்றார்கள். இதுதான் இயல்பாக மாறிவிட்டது. என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஒரு உண்மையான ஒரு உறவை தருகிறேன். ஆனால் நீ செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? அவர்களிடத்தில் நீ எப்பொழுதும் உண்மையாக இருக்க பழகு. மற்றவர்களிடத்தில் உண்மையை எதிர்பார்க்கின்ற நீயும் அவர்களுக்கு அந்த உண்மையை கொடுக்க வேண்டும் என்பதை மறந்து விடாதே. யாரிடத்திலும் எந்த விதமான சூழ்நிலைகளிலும் மற்றவர்கள் மாதிரி மோசமாக நீ உன்னுடைய முகத்தை காட்ட விரும்பாதே. என் பிள்ளையே, தெளிவு என்பது இங்குதான் உனக்கு இருக்க வேண்டும். அடுத்தவர்களை குறை சொல்வதற்கு முன்பாக, அடுத்தவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பற்றி பேசுவதற்கு முன்பாக நம்முடைய வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, நாம் எப்படி நடந்து கொள்கின்றோம் என்பதை பற்றி நீ சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அதை நீ சிந்தித்து பார்த்தாலே உனக்கு யார் யார் தவறு செய்கிறார்கள், யார் தவறு செய்யவில்லை என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். அதே போல இன்னொருவரின் பேச்சை கேட்டு ஒருவரை எப்பொழுதுமே சந்தேகிக்க கூடாது. உண்மை என்னவென்பதை புரிந்து கொள்ள நீ முயற்சி செய்ய வேண்டும் என்றுதான் உன் அம்மா உன்னிடத்தில் சொல்கின்றேன். என் பிள்ளையே, இந்த தாயானவள் உனக்கு இன்று கொண்டு வந்திருக்கின்ற இந்த வாக்கில் நீ தெளிவு பெற வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று மட்டும்தான் இருக்கிறது. அது என்ன தெரியுமா? நீ எப்பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கையில் மற்றவர்களிடத்தில் நேர்மையை எதிர்பார்க்கின்றாயோ அதற்கு ஒரு நொடி முன்பாக உன்னிடத்தில் அது இருக்கிறதா என்பதை நீ சோதித்துக்கொள். அடுத்தவர்களை குறை சொல்வதற்கு முன்பாக உன்னிடத்தில் ஏதேனும் குறை இருக்கிறதா என்று ஒரு நொடி சிந்தித்துப்பார். இப்படி எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடப்பது எல்லாம் சரியாகத்தான் நடக்கப் போகிறது என்பதை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற் போல நல்லபடியாக நீயும் உன்னுடைய வாழ்க்கையை வாழ வேண்டும். அப்பொழுது உனக்கு எல்லாமே நல்லபடியாக மாறிவிடும். நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கை எதிர்பார்ப்புகளை குறைத்து ஆசைகளை குறைத்துக்கொள். மற்றவை எல்லாமே தானாக உன்னை வந்து சேர்ந்துவிடும் என்பதை நீ உணர்ந்து கொள்வாய்.
என் தங்கமே, உன் தாயானவள் உன்னை நெருங்கும் நேரம் இனி உன் வாழ்க்கை என்றுமே சந்தோஷமாக மட்டுமே இருக்கும். என் அன்பு பிள்ளைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருந்து கொண்டே இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும்.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.